பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே.
ஹாய் ப்ரோஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மாட்டு பொங்கலை என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி நம்ம பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையே வந்திருக்கோம். உள்ள போய் செம்ம ஃபன்னாக இருக்குது, செம்ம கூட்டமாகவே இருக்குது. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங். ஃபாலோ மீ ப்ரோஸ். நம்ம பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தான் போயிட்டு இருக்கோம். இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குங்க. கட்டபொம்மன் கோட்டைக்கு தான் உள்ள போய்கிட்டு இருக்கோம். இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாகவே இருக்கு. இந்த கோட்டை இன்னைக்கு மட்டும் இவ்வளோ கூட்டம் இருக்கு. நீங்க மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். நீ கண்ணானாலும் இவ்வளோ கூட்டம் உங்களுக்கு இருக்கு இந்த அளவுக்கு கோட்டையில. ப்ரோஸ், இதான் நம்ம கோட்டைக்கு உள்ள போற வாசல் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மட்டும் இவ்வளோ க்ரௌடு இந்த இங்க இருக்கும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில. மற்ற நாள் தான் ஃப்ரீயாகவே தான் இருக்கும். நம்ம கோட்டையில போயிட்டு இருக்கோம். அங்கே நிகழ்ச்சி நடக்க நினைக்கிறேன். போயிட்டு அப்டேட் பண்ணுறது நடக்கணும் உங்களுக்கு. ப்ரோஸ், நம்ம பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கிட்ட வந்துட்டு இருக்கோம். இதான் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட கோட்டைங்க. ஆக்சுவலாக அந்த ஒரிஜினல் கோட்டை வந்து இடிச்சிட்டாங்க ஆங்கில காலத்துல. இது அரசாங்கம் வந்து புதுசாக கட்டி வச்சிருந்த கோட்டையை. இன்னைக்கு கருணானால இது இவ்வளவு கூட்டம் இருக்குங்க. போயிட்டு இருக்கோம். சில கலைஞர் நடத்துறாங்க இன்னைக்கு இங்க. ஆக்சுவலா இந்த பாஞ்சாலங்குறிச்சியோட என்ட்ரன்ஸ் வாசல் இதுக்குள்ளதான் செம்ம சர்ப்ரைஸ் அந்த இடத்துல நாங்க கஸ்தூரியை பார்க்கிறோம்.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
NCS Tamil BGM.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
கோட்டைக்குள்ள போகலாம். இந்த கோட்டையோட நுழைவாயில் உள்ள போயிட்டு இருக்கோம். சைடு ஃபுல்லா பாஞ்சால கோட்டை வந்து நேரம் வந்தோடனே தான் பாஞ்சாலங்குறிச்சியோட பெயிண்டிங்லாம் பயங்கரமா இருக்காங்க. எல்லாமே ஃபுல்லா பெயிண்டிங்ஸ் தான் அதிகமாகவே எல்லாமே ஒரு பண்ணிருக்காங்க. ரோஸ் பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மன் அவரோட ஐயா சிலை கிட்ட தான் நின்றுருக்கோம். சிலை பார்க்க கம்பீரமாக இருக்குங்க. மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ரோஸ் போட்டோ எடுத்துட்டு இப்போ கோட்டை சுத்தி வந்து சிலை கிளம்பிட்டோம். பாஞ்சாலங்குறிச்சி மன்னனோட ஹிஸ்டரி எல்லாமே பெயிண்டிங் பண்ணி வச்சாங்க எல்லாமே இங்க. அவர் என்னென்ன பண்ணாரு, திருச்செந்தூர் முருகர் ரொம்ப வழிபடுவாரு. அவரோட வரைபடம் எல்லாமே வரைஞ்சி வச்சாங்க. டீட்டெயில்ஸ் கீழே போட்டுருக்காங்க. நம்ம கோட்டை சைடு சுத்தி வந்துட்டு இருக்கோம் இப்போ நம்ம.
இங்க செம்ம க்ரௌடா இருக்கு. இந்த ஃபுல்லா பெயிண்டிங்ஸ் எல்லாம் பாருங்க, தத்ரூபமா வரைஞ்சிருப்பாங்க. முதல் முதல்ல ஆங்கிலேய எதிர்த்து வரி கட்ட மட்டும் சொன்ன முதல் மன்னர் நம்ம மன்னர் தாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்ல நம்ம பெருமை கொள்கிறோம். சுத்தி ஃபுல்லாவே பெயிண்டிங்ஸ் எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா தத்ரூபமா வரைஞ்சிருப்பாங்க பெயிண்டிங் எல்லாமே. அவ்வளோ சூப்பரா இருக்குது கோட்டை ஏரியால எல்லாமே பயமா வந்துருக்காங்க. அதோட போர் பண்றது வந்து எல்லாமே அப்படியே இருக்கு. நீங்களும் ஃப்ரீயா இருந்தா
கட்டபொம்மன் அழகிட்டு நேரம்.
சாரி வழி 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 வழி. நீங்களும் ஃப்ரீயா இருந்தா இந்த கோட்டையை விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இது கோட்டை செம்ம பெருசா இருக்குங்க. வெளியே போனா செம்ம க்ரௌடா இருக்குங்க. இதோட வீடியோ நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க கோட்டை வெளியே போகலாம். ப்ரோஸ் நம்ம பாக்குறது இதான் ஆக்சுவலா ஒரிஜினல் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை ஓட்டுவாங்க. இது ஃபுல்லா பார்க்க முடியாது, இப்ப கம்பி வச்சு கட்டிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து ஆங்கிலேயர் வந்து இந்த கோட்டை ஃபுல்லாவே அழிச்சிட்டாங்க, தரமட்டமா அழிச்சிட்டாங்க. இதா இப்ப இந்த இடத்த மட்டும் இப்ப அப்படியே வச்சிருக்காங்க ஃபுல்லாவே. பொதுமக்கள் இப்போ பார்வையிட முடியாது இந்த இடத்துல, இப்போ கம்பி வச்சிருக்காங்க. ப்ரோஸ் இதுல வீடியோ பார்த்துருப்பீங்க, செம்ம ஜாலியா என்ஜாய்மெண்டா போயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.